நேயர்களுக்காக ஒரு பாட்டு.
சே பாடுறா.
விக்ஸ் வேணுமா?
இல்லை இல்லை இல்லை.
ம், சரி பாடுங்க, சீக்கிரம் பாடுங்க, கை வலிக்குது.
ஆம், என் கண்ணு நெருப்பா கோவம், அடி நீ என்ன வெறுத்தா பாவம்.
நான் வண்டி ஓட்டி போறேன் பாரு, நான் தான் இங்க பாவம்.
கே ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் தெரியுமா?
மெரினா பீச்.
மெரினா பீச்சை ரொம்ப வந்து புதுசாக மாற்றி வச்சுருக்காங்களாம். நாங்கள் வந்து ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு சுஜன் வந்து போயே ஆகணும்னு அடம்பிடிச்சிட்டு இருந்தான். ஆனால் அப்போல்லாம் எங்களால் போக முடியல. சரி குழந்தைங்க லீவ் விட்டு வேணால் போகலான்னு சொல்லிட்டு சாட்டர்டே காலையிலே கிளம்பிடலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் நம்மளுக்கு தான் சொல்கிறது எதுவுமே நடக்காது. அதனால டைம் ஒன் ஆயிடுச்சு. இப்போ கிளம்பி நம்ம கரெக்டாக போய் ஈவினிங் தான் போய் சேருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து நல்ல எல்லாமே வரும், அதெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே time ஆகிடும்.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி போயிட்டு அங்கே என்னெல்லாம் சாரிம்மா அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே இது வந்து இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு அங்கே போய் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். லட்சு வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்காங்க, எது எதுக்குன்றதை அங்கே போய் நாங்கள் ஒன்று ஒன்றா விலாவரியாக சொல்ல போகிறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி பீச்சுக்கு கிளம்புற மாதிரி செட்டுலாம் செம்மையாக சாலை கிளம்பிட்டோம். இதுலேயே வந்து லட்சு தான் செம்மையாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா
அந்த கேப்பு, அந்த ட்ரௌசரு அதெல்லாம் சுஜன் வந்து உள்ளே போட்டிருக்கான் ட்ரௌசரு.
ஆமா ஆமா
ஆ சொல்லுப்பா.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
எதுக்குப்பா? வீக் டேஸ். சரி ஓகே, சூப்பராக சொன்னார்.
அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பீச்சு, ஸ்விம்மிங் ஸ்கூல்ல போகும்போது இந்த ஒரு மாதிரி படுக்கிறதுக்கு ஒரு போடுவாங்களே, ஆ அந்த மாதிரி இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவாங்க.
ஆமாம், ஓ அங்கே படுத்துட்டு இருக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்களாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காரில் இருக்கிற பிள்ளையாருக்கு. இது என்னோட பேக். நல்லா இருக்குல்ல, புசு புசுன்னு இருந்துச்சுன்ட்டு வாங்கினேன்.
அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து இந்த கேப் சர்க்கிளாக வருமே, அந்த கேப் தான் போடுவாங்க.
வாமா போகலாம். ஏய் சுஜன் கேப் எடுத்துட்டியா?
எடுக்க
இருக்கு இருக்கு, சுஜன் கேப் எடுத்துட்டியான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் கார்லேயே லாங்காக ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறோம். அது வந்து டிரைவர் வேறு ஹஸ்பண்ட் நினச்சாலே பயமாக இருக்குது. அவர் இந்த ஃபர்ஸ்ட் டைம் லாங்காக ஓட்டுறது. அவரையும் கொஞ்சம் கவர் பண்ணணுமா வண்டியில் போகிறவங்கள. கிட்டெல்லாம் ஓட்டிட்டு வர நல்லா இருந்தாலும் லாங்காக போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அப்ப சாவி கூட.
ஓகே போகலாமா? வாங்க போகலாம். ஒரு வழியாக நாங்கள் வந்து பாதி தூரம் வந்துட்டோம். இந்த பாதி தூரம் வந்து கூட இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடுமா?
இல்ல இல்ல இது இருக்குது thirty minutes thirty two minutes.
இன்னும் இருக்கா? Thirty minutes இருக்கான். அப்போ கூட எங்களுக்கு ஒரு தண்ணி வாங்கி தரல, ஒரு டீ வாங்கி தரல, ஒரு ஜூஸ் வாங்கி தரல. பின்னாடி எல்லாரும் மயக்கமாயிட்டு தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் ஏதோ டிரைவருக்கு டயர்ட் பார்த்து என்னை பார்த்து தூக்கம் வந்துருப்போது நல்லா தூங்காமல் வந்துன்னு இருக்கேன்.
கிருகிருன்னு இருக்கு.
நீயா?
எங்கள் களைப்புலாம் போகிறதுக்கு என்ன காரணம்னா நம்ம சக்திவேல் பாட்டு பாடுறாரு. இவ்வளோ நேரம் பாடிட்டு இருந்தாரு.
ஆமா.
இப்போ ஒரு பாட்டு உங்களுக்காக, நேயர்களுக்காக ஒரு பாட்டு.
சே பாடுறா.
விக்ஸ் வேணுமா?
இல்லை இல்லை இல்லை.
ம் சரி பாடுங்க, சீக்கிரம் பாடுங்க, கை வலிக்குது.
ஆம், என் கண்ணு நெருப்பா கோவம், அடி நீ என்ன வெறுத்தா பாவம்.
நான் வண்டி ஓட்டி போறேன் பாரு, நான் தான் இங்க பாவம்.
கேட்குறவங்க கேட்குறவங்க எல்லாம் பாவம்.
அதாவது இதுல இதுல பாட்டு நம்ம போட்டா பாட்டு வந்து சிஸ்டம்ல பாடினுக்குது, அவங்க பாட்டுன்னு ஒண்ணு ன்றாங்களா.
நாமா வெறுப்பா இருக்காது.
டேய் நானே இங்க வண்டி ஓட்டின்னு போறேன், இதுல
இவங்களால எனக்கு தலை வலிக்குது.
லட்சம் வேற தலைவலிதான்.
தலைவலிக்குது.
தலை வலிக்குதா? ஏய் நல்லா தானே பாடுறான்.
சரி ஓகே, இப்ப மெரினா பீச்சுக்கு போறோம், டீ குடிக்கிறோம்.
டீ குடிக்கிறோமா?
ஆ
டீயே மெரினா பீச்ல தான் போயா? வழியில எங்கேயாவது நிறுத்துப்பா.
மாமி கிட்ட சொல்லியிருந்தாலே ஆவின் பால்ல வீட்டுல போட்டு வந்திருப்பாங்களே.
இல்ல டீயே வந்து மெரினா பீச்ல தான் போய் வாங்கி கொடுப்பாராம். அதுக்குள்ள எங்களுக்கு சுயநினைவு போயிடும்.
சரி இருங்க, உங்களுக்கு இங்க எங்க கார் நிறுத்துறதுக்கு கார் போறதுக்கே வழி இல்லை, இங்க எங்க கார் நிறுத்துறதுக்கு வழி இருக்குன்னு எனக்கு தெரியல.
சுஜன் எட்டி பாரு.
சுஜனை எட்டி பாடுறா.
சுஜன் சுஜன் வந்து உள்ள போய் செட்டில் ஆயிட்டான். போற வர வண்டியெல்லாம் வந்து இது டாடா பஞ்சு, அப்புறம் இன்னும் கார் சொன்னானே எனக்கே தெரியல,
டாடா
பி சிக்ஸ்
பி சிக்ஸ் எல்லாம் சொல்றான், நம்மளுக்கே தெரியல.
பிஆர் பிஎஸ்பியா?
பிஎஸ்பியா?
அதுதான் அவனுக்கு தெரிஞ்சது சொன்னான்.
ஆமா சரி ஓகே.
பிஎஸ்பி. ஆமா பிஎஸ்பி.
கோயம்பேடு வந்து நான் பார்த்தது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். கோயம்பேடு உள்ள போயிட்டு போலாமா?
கோயம்புத்தூர் தாண்டிட்டுவா
தாண்டிட்டுமா?
இது
ஆஹா, அதெல்லாம் கூட்டின்னு போக மாட்டாங்க. சரி ஓகே, டைம் இருந்தால் நாங்கள் வரும்போது பார்க்குறோம்.
சென்ட்ரல் செவன் கிலோமீட்டர்.
நெக்ஸ்ட் டைம் ஒரு நல்ல பாட்டா.
ஆ மறுபடியுமா?
சத்யா ஒரு பாட்டு டெடிகேட் சத்யாக்காக நெக்ஸ்ட் டைம் டெடிகேட்.
இல்ல இல்ல நான் நெக்ஸ்ட் டைம் நல்ல ஒரு பா நல்ல பாட்டா இது பண்றேன்.
நல்லா நிறையா கேட்டு சண்டை போட்டு வாங்கி தந்தாதான் வருவோன்னு ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு அப்புறமா சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அவங்க பொண்ணு கேட்டது மாதிரி டாமினோஸ் தான் வரணும்னு வந்து கூட்டின்னு வந்தது. ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஒரு சின்ன கேக்கு. அங்கேருந்து கெஞ்சிட்டு வரேன், இங்கே வந்து அதை சொல்லக்கூட முடியாதான், வந்து நீயே சொல்லிக்கோன்றாரு. ஸோ தப்புன்ட்டேன். என் ஹேண்ட்பேக் எடுத்துன்னு வந்துட்டு இருக்கலாம், காசு அதில் இருக்கு, நானே கொடுத்து நானே வாங்கி சாப்பிட்டு போயிருக்கலாம்.
அவன் மொத்தம் உனக்கு கேட்டதை வாங்கி கொடுத்தனா இல்லையா? உனக்காக தான் டாமினோஸ் சொன்னான்.
எனக்காகவா? தோ இந்த மூஞ்சிக்காக உட்காந்துக்கிறா பாருங்க பக்கத்தில், இவளுக்காக வந்து டாமினோஸ். எனக்கு மதிய டைமில் சாப்பாடு, குழம்பு, ரசம், அப்பளம் அதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருந்திருக்கும். ஒரு வாரமாக கொஞ்சம் நான்வெஜ்ஜாவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். வெயிட் வேறு ஏறினே போகிறோம் நம்ம. சவுண்டு கொடு சுஜன் இன்னொரு வாட்டி.
கேட்குறாங்க.
சுஜன் செம்மையா இல்லை?
இதுதான் நானும் ஒரே
நாங்கள் இல்லை, நீங்கள் ரெண்டு பேர். சுஜன் அவங்க அப்பா ஒரே மாதிரி, நானும் லட்சம் ஒரே மாதிரி. என்ன கேப்பு தான் என்கிட்ட இல்லை, அங்கே போய் நான் போட்டுப்பேன். ஓகே, டாமினோஸ் வந்தோடனே சாப்பிட்டுட்டு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது பீச்சுக்கு போவேன்?
அவ்வளோதான், எதிர தான்
எதிர தான் பீச்சா? எதிர தான் பீச்சா? ஒரு டென் மினிட்ஸில் போயிடுவோமா? டென் மினிட்ஸில் போயிடுவோம். அங்கே போயிட்டு என்னென்னமோ புதுசு புதுசாக மாற்றிருக்காங்களா, என்னென்ன மாற்றிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம குழந்தைங்க வர ரொம்ப நாளாக அந்த பீச்சு செட்டை வச்சு விளையாடணும் விளையாடணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு நம்ம ஊர் திருவிழாவில் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அதை வச்சு தான் விளையாட போகிறாங்க. நாங்களும் ஒரு பேனர்லாம் எடுத்துன்னு வந்துட்டோம். அங்கே போய் எங்கே உட்கார்றது, உட்காரத்துக்கு எதாவது வேணும்ல, அதனால பேனர்லாம் வந்து போட்டு உட்காந்துட்டு அங்கே தர அந்த பொறி தூங்கெல்லாம் கூடாதுங்க, மண் பறக்கும் கண்ணிலலாம். பொறி இருக்கும், பொரியை சாப்பிட்டு கான் அவிச்சு கொடுப்பாங்க. என்னதான் நம்ம வீட்டில் அவிச்சு சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி பீச்சில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கானு, பொறி, மாங்காய், மாங்காய்
கிளாப் பண்ண அம்மா வாங்கி தர போறாங்க அது எல்லாமே. ஏ சூப்பர்.
வாவ்
ஓ, ஃபேமிலியும் ஒன்னா சிக்ஸ்டி ஒன்
ஒன்றா எடுத்து இப்போ அப்படியே சாப்பிட போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இதை ஓபன் பண்ண.
செம்ம சாஃப்டாக இருக்குது. ஒரு வழியா பீச் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்த உடனே எங்கள் கண்ணில் பட்டது நம்ம சுந்தரி அக்கா கடை தான். போகலான்னு பார்த்தோம், ஆனால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பீச்சை பார்த்துட்டு அப்புறமா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடலில் நம்ம காலை தொட்டால் தான் கொஞ்சம் நல்லது நடக்கும்னு வாங்க, போய் தொட்டுட்டு வந்துடுறோம். வந்து என்ட்ரன்ஸ் வழியாக போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் குழந்தைங்க வந்து ரொம்ப தூரம் நடக்க மாட்டுறாங்க. அதனால் ஷார்ட் கட்லேயே பூந்து போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். போகலாமா? வாங்க. ஏங்க ஏதாவது வாங்கிட்டாங்க. இங்கே பாரு பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் பாரு. அந்த பொம்மை சூப்பராக இருக்கும். பஞ்சு மிட்டாய் பொம்மை திருவிழாவில் பார்த்தோமே, செம்மையால பொம்மை. நைன்டிஸ் கிட்ஸ் அது. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா கன் ஷூட் இருக்கு. சுட போகிறோம்,
ஐயோ, சுட போறீங்கன்னா நான் விளையாட போறேன்.
நம்ம சுட போகிறோம்னு லட்சம் கடுப்பாயிடுது.
சுஜான் ஒரு டான்ஸ் பண்ணா அது போட சொல்ல இப்போ. சுஜான் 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 அவங்க டான்ஸ் பண்ண போட ரைடு.
சுஜன் என்னடா டான்ஸ் போட்ட போடு.
சுஜான் அவங்க டான்ஸ் பண்ணாங்க போடுறா. எத்தனை டான்ஸ் பண்ண.
இது டான்ஸா? இது குரங்கு குட்டி தான் தப்புற மாதிரி இருக்குன்னு வாங்க. வா, இங்கேயே மண்ணில் கை வைக்காதப்பா, எழுந்திருப்பா. சிப்பி அங்கே நிறைய இருக்கும், அங்கே போய் எடுத்துக்கலாம்.
அதான் இன்ட்ரெஸ்ட் தெரியாதா? நீங்க அப்ப பெரிய டப்பாங்க வந்து.
அதாவது வீட்டில் இருக்கும் போது வேற எதுக்கும் பாசம் வராது, சிப்பி பொறுக்கிறதுக்கு பாசம் வருது. தேடினே வராங்க, என்ன இருக்கோ ஏது இருக்கும்ன்ட்டு. ஓகே, கொஞ்ச தூரம் போனால் நானே அதை தான் பண்ணுவேன். இருக்கிற சிப்பியெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கர்ச்சிஃபில் மூட்டை கட்டி வச்சுப்பேன். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் நான் பிளான் பண்ணுவேன். ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டேன். போன வருஷம் வந்து எடுத்துகிட்டு வந்த சிப்பியே இன்னும் வீட்டில் இருக்குது. என்னால் நடக்க முடியல, கையில் எடுத்துக்கிறேன் நான் செருப்பு. இந்த பீச்சுக்கு வந்தாலும் வழக்கமாக இப்படி தான் பண்ணுவேன். பீச்சுக்கு வரணும் வரணும்னு ஜாலியாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நடக்கணும்னு ஒன்று ஐயோ ஏன்டா வந்தோன்னு இருக்குது. போலச்சு
போட்டோ எடுக்கலாம்.
Thank you.
ரொம்ப நேரம் நிற்கிறாரு, கஷ்டமாக இருக்கும்ல பாவம். அந்த பெயிண்ட் வேற உடம்பெல்லாம் பூசியிருக்காரு, அது என்னமோ ஆகுமோ தெரியல. ஏன் இப்படிலாம் இருக்காங்க?